அனைவருக்கும் வணக்கம். தச மகா வித்யாவின் அடுத்த தேவி யாருன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம aathiraiCraftZ அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. தச மகா வித்யாக்களின் ஏழாவது தேவி அன்னை தூமாவதி தேவி. அன்னையின் மிக நுணுக்கமான அம்சமும் வடிவமானது இந்த தூமாதேவி அவதாரம். தூம் என்றால் புகை. அன்னை புகை வடிவில் எழுந்தவள், மாயாதிரை வடிவில் உருவானவள் என்பதால் இவருக்கு அந்த நாமம் நிலைத்துவிட்டது. இவள் அன்னை பராசக்தியின் அலங்காரங்கள் எதிர்மற அம்சமாக கருதப்படுகிறாள். இவள் ஒரு வயதான தோற்றத்தில் ஆபரணங்கள் அலங்காரங்கள் ஏதுமின்றி வெள்ளை உடையில் பற்கள் உதிர்ந்த நிலையில் சுருங்கிய தோல் மற்றும் அவிழ்ந்த தலைமுடியுடன் அச்சுறுத்தும் வகையில் காட்சி அளிக்கிறாள். இவர் காகம் இழுக்கும் ரதத்தில் பயணிக்கிறார். மேலும் இவளது கொடியிலும் காகனத்தின் சின்னம் இருக்கும். இவர் ஒரு கையில் முரத்தையும் மறு கையில் ஒரு கிண்ணம் அல்லது சின்முத்திரை கொண்டிருப்பார். இவர் எதிரிகளை அழிக்கவும் நோய்களிலிருந்து விடப்படவும் வாழ்வில் ஏற்படும் துயரங்களை நீக்கவும் வணங்கப்படுகிறாள். அன்னை கேது அம்சம் என்பதால் எதெல்லாம் பூட்டப்பட்டதோ அதையெல்லாம் திறந்து தருவாள். எங்கே எல்லாம் பாதையெல்லாம் அடைக்கப்பட்டு மறைக்கப்படுதோ அதையெல்லாம் திறந்து தருவாள். எங்கே ஒருவன் மீள் முடியாமல் மூழ்க முடங்கி கிடக்கானோ அவன் வந்து அறியாமை குப்பை அஞ்சனை குப்பை என்று அகன்றை அவர்களை வாழ வைப்பாள். உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.